ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு அருமையான கருணைக்கிழங்கு, அதாவது யாம் கருணைக்கிழங்கு கோலா உருண்டை கிரேவி. ஸோ சூப்பரான கருணைக்கிழங்கு கோலா உருண்டை இந்த கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கருணைக்கிழங்குல நம்ம வந்து இது கோலா உருண்டை செஞ்சு நான் வந்து இந்த கிரேவி வச்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டான சூப்பரான இந்த கிரேவி வந்து நீங்கள் சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இது ஒரு சைட் டிஷ் மட்டும் இல்லாமல் மெயின் டிஷ்ஷாகவும் எடுக்கலாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியான இந்த கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நான்வெஜ்ஜையே டஃப் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த கிரேவி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோலா உருண்டை செய்யலாம். ஸோ இதுக்கு நம்ம கருணைக்கிழங்கு நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து தோல் சீவி க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இதை நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். இப்போது மசித்த கருணைக்கிழங்கு மசிச்சு கருணைக்கிழங்கு எடுத்தாச்சு. இதில் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டாக போட்டு வருவோம். ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க. பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, தனி மிளகா பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி, சோம்பு பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா நீங்கள் எந்த மசாலா வேணாலும் போட்டுக்கலாம். தந்தூரி மசாலா, 65 மசாலா, கிரேவி மசாலா எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து சால்ட் நம்ம வந்து ஆல்ரெடி கருணைக்கிழங்கு வேக வைக்கும் போதே போட்டிருக்கோம். ஸோ உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்குங்க. அதே போல் பைண்டிங் போட்டிருக்கிற கடலை மாவும் அரிசி மாவும் இது பைண்ட் பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்குங்க. ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது. ஸோ நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம இந்த உருண்டை இப்படி பிடிக்கும்போது நம்ம கரெக்டாக உருண்டை பிடிச்சி ஃப்ரை பண்ணி எடுக்கிற அளவுக்கு இருக்கணும்.
இப்போ உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டியில் எண்ணெயை வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க. இப்போது இந்த உருண்டைகளை போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ இது எப்படின்னா நம்ம நல்லா உள்ள வரைக்கும் பொரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து கருணைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டோம். ஸோ சும்மா லைட்டாக நம்ம அந்த உருண்டைகள்லாம் கரையாமல் வரணும், அதுக்காக பொரித்து எடுத்தால் போதும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனால் போதும். ரொம்ப டீப் ப்ரௌன் ஆகணும் வேண்டிய அவசியம் இல்லை, ஓவராக ஃப்ரை ஆகணும்னு அவசியமும் இல்லை. ஸோ நமக்கு வந்து இந்த அளவுக்கு அந்த நம்ம கிரேவியில் போடும்போது உடையாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த உருண்டைகள் நமக்கு ரெடி ஆனால் போதும். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதும் நம்ம இதை எடுத்துடலாம். உருண்டைகள்லாம் ஃப்ரை பண்ணியாச்சு. இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் ஒரு 2 தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க. சும்மா லைட்டாக போட்டால் போதும். இதையே நல்லா வதக்கிக்கிங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு 2-3 பச்சை மிளகா, ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்குங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கணும். அப்போதான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா அந்த கிரேவியில் டேஸ்ட்டாக வராது. வாயிலையும் அந்த தக்காளி ஃபுல்லாக வாயில் வந்துகிட்டே இருக்கும் சாப்பிடும் போதெல்லாம். ஸோ நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வதக்கி எடுத்துடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நல்லா கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மசாலாவை ஆட் பண்ணிட்டு வருவோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகா பொடியை ஆட் பண்ணிக்கிங்க. அரை ஸ்பூன் ஜீரக பொடி, 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, ஒரு 2 ஸ்பூன் தனியா பொடி போட்டுக்கோங்க.
இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. மசாலா அடி பிடிக்காம அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்கன்னு சொன்னது அதுக்காக தான். நம்ம அடி பிடிச்சிச்சேன்னா கிரேவியோட டேஸ்ட்டு போயிடும். ஸோ அடி பிடிக்காம நம்ம இதை வந்து ரெடி பண்ணணும். இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கிங்க. இப்போ இந்த கிரேவி அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா மிங்கல் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மசிச்சு வதக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இதில் இப்போ உப்பு போட்டுக்கோங்க, சால்ட்டு. ஒரு கொதி வரட்டும். இந்த அளவு கொதி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோலா உருண்டையை இதில் போட்டுடலாம். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோலா உருண்டை செஞ்சு தேங்காய் சட்னியோடையோ இல்லை கெச்சப்புடையோ நீங்கள் இதை தொட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கிரேவியாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் கோலா உருண்டை அப்படியே நீங்கள் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கிட்டாலும் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போது கொஞ்சம் நேரம் இது கொதிக்கிட்டோம். அவ்வளோதான், சூப்பரான எம் கோலா உருண்டை. கோலா உருண்டை உடையாமல் அழகாக அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ இதே போல் கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சோரோட வச்சு சாப்பிட்லாம். அதே சமயத்தில் சப்பாத்தி, ரோட்டி, இட்லி, தோசை கூட சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு மேலே கொஞ்சோண்டு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ எம்மியான டேஸ்டியான இந்த கோலா உருண்டை ரெடி பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சோண்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்டு விட்டுடலாம். சூப்பரான கோலா உருண்டை கிரேவி. உண்மையான இந்த கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.